Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, Akshaya thrithiyai அன்று பெண்கள் செய்ய வேண்டியது என்ன? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லுவார்கள். அப்பேற்பட்ட புதன்கிழமையோடு சேர்ந்து நாளைய தினம் முப்பதாம் தேதி Akshaya thrithiyai வர இருக்கிறது. இந்த நாளில் அனைவருக்குமே தங்கம் வாங்கும் யோகம் கிடைக்க வேண்டும் என்று அந்த மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து கொள்வோம். Akshaya thrithiyai என்று கட்டாயம் தங்கம் வாங்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. இதை எத்தனை ஆன்றோர்கள், சான்றோர்கள், முன்னோர்கள், ஜோதிடர்கள் சொன்னாலுமே வீட்டில் இருக்கும் பெண்களுடைய மனது எப்போதுமே எப்போது திருப்தி அடையும்? Akshaya thrithiyai என்று ஒரு கிராம் தங்கமாவது வாங்கும் போதுதான் அவர்களுக்கு மன திருப்தி. அதுதான் உண்மையான அட்சய திருதியையாகவும் அவர்கள் கருதுகிறார்கள். உங்களுக்கும் இது போல ஆசை இருக்கிறதா? நாளைய தினம் என்னென்ன விஷயங்களை மேற்கொண்டால் அடுத்த வருடத்திற்குள் நிறைய தங்கம் சேரும்? இந்த வருடம் தங்கம் வாங்க முடியாதவர்களுக்கு ஒரு எளிய ஆன்மீக குறிப்பை இப்போது நாம் பார்க்க போகிறோம். எங்களிடம் வீட்டில் தங்க நகைகள் இருக்கிறது. பழைய தங்க நகைகளை Akshaya thrithiyai என்று என்ன செய்தால் மேலும் மேலும் புது தங்கம் வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும் என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது போக அடமானத்தில் இருக்கும் தங்கங்களை தங்க நகைகளை சீக்கிரம் மீட்டெடுக்க நாளை என்ன செய்ய வேண்டும், அதற்கும் ஒரு ஆன்மீக குறிப்பை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் நீங்கள் புது தங்க நகை அதிகம் வாங்கி சேர்க்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? நாளைய தினம் Akshaya thrithiyai என்று அதிகாலை வேளையிலேயே சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து குளிக்க வேண்டும். குளிக்கும் தண்ணீரில் அட்சயம் என்ற வார்த்தையை எழுதி, எனக்கு மேலும் மேலும் தங்கம் பெருகும் யோகம் தேவை, இந்த தீர்த்தம் கங்கா தீர்த்தமாக மாறட்டும், என்னுடைய தரித்திரம் விலகட்டும் என்று சொல்லி அந்த தண்ணீரில் முதலில் குளித்து விட வேண்டும். நாளைய தினம் பெண்கள் இது போல குளிக்கும் போது கட்டாயம் மஞ்சள் தேய்த்து குளிக்க வேண்டும். கஸ்தூரி மஞ்சள் தேய்த்து குளித்தாலும் சரிதான், சாதாரண மஞ்சள் தேய்த்து குளித்தாலும் சரிதான். மஞ்சள் தான் குருவின் கடாட்சம். குரு அருள் இருந்தால்தான் தங்கம் நிறைய சேரும். ஆக நாளைய தினம் கட்டாயம் பெண்கள் மஞ்சள் தேய்த்து குளிக்க அவர்களுடைய கையிலுமே நிறைய தங்கம் சேரும். இந்த குளியல் கட்டாயம் சூரிய உதயத்திற்கு முன்பே இருக்க வேண்டும். பிறகு சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். காலையில் உதிக்கிற சூரியனை பார்த்து ஒரு முறை வணங்கிக் கொள்ளுங்கள். குளித்து முடித்துவிட்டு சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு Akshaya thrithiyai என்று காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் எளிமையாக மகாலட்சுமி பூஜையை செய்து குடும்பத்தோடு மகாலட்சுமியை வீட்டிற்குள் வரவேற்று வழிபாடு மேற்கொள்ளுங்கள். இதை செய்தாலே உங்களுக்கு தங்கம் வாங்கும் யோகம் கூடி வரும். எங்களிடம் கொஞ்சம் தங்க நகைகள் இருக்கிறது. இந்த தங்க நகைகள் எப்போதுமே அடகு போகக்கூடாது, எங்களோடு நிலையாக இருக்க வேண்டும். மேலும் மேலும் தங்கம் சேரும். வீட்டில் இருக்கும் பழைய தங்க நகைகளை என்ன செய்வது? மஞ்சள் கலந்த தண்ணீரில் தங்க நகைகளை போட்டு சுத்தமாக கழுவி விடுங்கள். பிறகு நல்ல தண்ணீரில் அந்த நகைகளை கழுவிவிட்டு ஒரு மஞ்சள் நிற துணியில் அந்த தங்க நகைகளை வைத்து தட்சிணாமூர்த்தியின் பாதத்தில் ஒரு முறை அந்த தங்க நகைகளை வைத்து பிரார்த்தனை செய்தால் உங்களிடம் இருக்கும் தங்கம் நிலையாக தங்கும். அல்லது இந்த தங்க நகைகளை தட்சிணாமூர்த்தியின் பாதத்தில் வைத்துவிட்டு அடமானத்தில் இருக்கும் தங்க நகைகள் திரும்பவும் வீட்டிற்கு வர வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். ஒருவேளை உங்களுடைய வீட்டில் தங்கமே இல்லை எனும் பட்சத்தில் ஒரு துண்டு விரலி மஞ்சள் தட்சிணாமூர்த்தியின் பாதத்தில் வைத்து அடமான நகையை மீட்க வேண்டும் என்று நினைத்து அந்த மஞ்சள் கிழங்கை கொண்டு வந்து பீரோவில் நாளைய தினம் வைத்தாலும் அடமானத்தில் வைத்த தங்க நகைகளை சீக்கிரம் மீட்கும் யோகம் உங்களுக்கு கிடைக்கும். நாளைய தினம் புது தங்க நகை வாங்குவதற்காக சீட்டு கட்ட துவங்கலாம். இந்த வருடம்தான் நகை வாங்க முடியவில்லை, அடுத்த வருடமாவது தங்க நகை சேர்க்கலாம் என்ற ஒரு உள்நோக்கத்தோடு மாதா மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகை சீட்டாக கட்டி வரலாம். இது போல தங்கம் வாங்க பணம் சேர்க்கும் திட்டத்தை நாளைய தினம் நீங்கள் துவங்கும் போது அது உங்களுக்கு லாபகரமாக அடுத்த வருடம் அமையும். இப்போது சொன்ன இந்த எளிமையான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளபடி அமைந்தால் அந்த சந்தோஷத்துடன் இன்றைய இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.